முருகாசரணம். முருகனுக்கு அரோகரா. வைகாசி விசாகத்தை பற்றி இன்று உங்களோடு பேசுகிறோம். இந்த வருஷம் வைகாசி விசாகம் சரியா 8ஆம் தேதி, அதாவது ஞாயிறு திங்கள் 8, 9 2 தினங்கள் வைகாசி விசாகம். இதில் 8ஆம் தேதி, அதாவது வைகாசி மாதம் 25, 26, 25ஆம் தேதி மாலை முதல் 26ஆம் தேதி மாலை 4 மணி வரை வைகாசி விசாகம். இது நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை 8/6/2025 மாலை முதல் மறுநாள் மாலை வரை வைகாசி விசாகம். அப்ப வைகாசி விசாக விரதம் எப்ப இருக்கிறதுன்னா 9ஆம் தேதி தான் விரதம் இருக்கணும். 9ஆம் தேதி விரதம் இருங்க. அப்ப வைகாசி விசாகம் 9ஆம் தேதி, அதாவது வைகாசி 26ஆம் தேதி திங்கட்கிழமை. வைகாசியில இந்த விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு விரதம் இருந்தோம்னா நீங்க எந்த பிணியில் இருந்தாலும், உங்களுக்கு என்ன வியாதி இருக்குங்க, எனக்கு ஏதாவது ஒரு வியாதி இருக்கு அப்படின்னா அந்த வியாதி முதல்ல விலகும். எனக்கு வியாதியே வரக்கூடாது, எனக்கு மருத்துவ பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவாளும் வைகாசி விசாகத்துல முருகனுக்கு விரதம் இருந்தா நமக்கு வியாதி வராது. அப்ப வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகபெருமானுக்கான உரிய தினம். அன்றைய தினத்துல முருகபெருமானுக்கு அபிஷேகம் செய்து விபூதி அலங்காரம் செய்து, விபூதி காப்புன்னு சொல்லுவா, முருகபெருமான நாம தரிசனம் பண்ணோம்னா அதுவும் அந்த விபூதியை மறுநாள் அதை களைச்சிருவா. களைச்ச பிறகு அந்த விபூதியை வாங்கிட்டு போய் நம்ம ஆற்றுல வச்சுக்கணும். அதுதான் ரொம்ப விசேஷம். இந்த வாழ்க்கையில் அந்த விபூதியை மட்டும் நம்ம ஆற்றுல இருந்துகிட்டே இருக்கணும். அந்த விபூதியில டெய்லி கொஞ்சம் எடுத்து இட்டுருந்தா போதும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில ஒரு டம்ளர் ஜலம், ஒரு தண்ணி ஒரு டம்ளர், அதில் ஒரு சிட்டிக்கு அந்த விபூதியை போட்டு முருகனை சரவணபவ 6 தடவை சொல்லலாம். இல்லை முருகபெருமானுடைய காயத்ரி மந்திரத்தை 6 தடவை சொல்லலாம். சொல்லிட்டு அந்த விபூதி தீர்த்தத்தை நாம் சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த வியாதிகள் இருந்தாலும் விலகும், முருகனை நம்பினால். இதுதான் நம்ம முதல் விஷயம். அப்போ வைகாசி விசாக விரதத்தை என்ன பண்ணணும்? முதல் நாளே விரதத்தை ஆரம்பிச்சிடணும். பட்னி தான் எந்த விதத்திலையும் திடப்பொருளே எடுத்துக்காதீங்க, திரவ பொருள் எடுத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் சாப்பிட்றதோடு சரி, சாயரிச்ச ஒரு குளியலை போடுங்க. 4:30 6 ராகுகாலம், 6 மணிக்கு ஒரு குளியலை போடுங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. முருகனுக்கு முடிஞ்ச உங்க வீட்டில் இருக்கிற முருகப்பெருமானுடைய விக்கிரகத்துக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. சாயரிச்ச ஒரு அபிஷேகத்தை செஞ்சுட்டு பானகம் வச்சு நிவேத்தியம் பண்ணுங்க. அன்றைய விரதத்தை ஆரம்பிங்க. சாயர்ச்சிலேருந்து விரதம் ஞாயிற்றுக்கிழமை இரவு திரவ பொருள். சில பேர் காஃபி சாப்பிடலாம், ஜூஸ் சாப்பிடலாம், இல்லை பானகத்தோடயே நிப்பாட்டிக்கலாம். மறுநாள் கார்த்தால அதே மாதிரி ஒரு 5 மணிக்கெல்லாம் கார்த்தால எழுந்துட வேண்டியது, குளிக்க வேண்டியது, ஆற்று பூஜை பண்ண வேண்டியது. வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு அதே மாதிரி முருகனுக்கு விக்கிரகத்துக்கு நல்ல அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்யணும். முதல்ல வீட்டு சுவாமி பூஜை பண்ணணும். சார் விக்கிரகம் வச்சில்ல சார், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, சுவாமியோடைய படம் இருக்கும், திருவுருவ படம். அந்த படத்திற்கு நம்ம பொட்டு வச்சு சந்தனம், குங்குமம், புஷ்பம், விளக்கேற்றி நைவேத்தியம். முருகனுக்கு பிடித்த தினை மாவு நைவேத்தியம் அவசியம் வேணும். அதேமாதிரி பானகம், மோர் நைவேத்தியம், நைவேத்தியம்லாம் செய்து கந்தசஷ்டி கவசம் பாராயணம், கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணுங்க. நிறைய பேர் கந்த குரு கவசமே பாராயணம் பண்றதில்ல. நிறைய பேர் இப்போ வேல்மாறல் படிக்கிறோம், ரொம்ப நல்லது, விசேஷம். வேல்மாறலை விட கந்தகுரு கவசம் ரொம்ப விசேஷம். ரெண்டுமே ஈவன், அதை விட ஒரு பாயிண்ட் கூட தான் இருக்கும். படிக்கும் போதே கந்தகுரு கவசத்தை நீங்க சொல்லி பாருங்க. நான் தப்பு பண்ணக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தவாலும் சொல்றதுக்கு உறுதிமொழி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நாம என்ன தப்பு பண்றோம்னு நம்மளை தெரியாமையே சொல்ல வச்சிரும். இதெல்லாம் நான் இனிமே பண்ண மாட்டேன் அப்படின்னு. சரணாகதி அடையிறதுலயே ரொம்ப பெரிய சரணாகதி என்னன்னா மன்னிப்பு கேட்கறது தான், தப்பு பண்றதை உணர்றது தான். நான் உலகத்துல எல்லாருமே என்ன சொல்லுவான்னா, ஒரு பெரிய கஷ்டம் நடக்குதுன்னா ஒன்றும் கிரகம் சரியில்லைன்னு சொல்றது, இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் சரியில்லைன்னு சொல்றது, யாரும் என்னால தான் இந்த பிரச்சனை இருந்ததுன்னு யாராவது ஒத்துக்கிறோமா? கடைசி நேரத்தில் தான் ஒத்துப்போம். எதுவும் பார்த்தேன்னா நிறைய ப்ராப்ளம் நடக்கும்போது காவல்துறை எப்படி வராங்க, எதுக்கு காவல்துறை வராங்கன்னா நம்ம ஒத்துக்க மாட்டோம், அவள் ஒத்துக்க வைப்பா.
சுவாமிகிட்ட அதே மாதிரி தான் நம்ம முதல்ல ஒத்துக்கணும், சரணாகதி அடைஞ்சோம். இந்த பிரச்சனை ஒன்று நடந்திருக்குன்னா அதுக்கு நான் காரணம், சரண்டர் ஆகிறது. கந்தகுரு கவசம் படிச்சுட்டோம் அப்படின்னா சரண்டர் ஆயிட்டோம்னு அர்த்தம். சுவாமி கிட்ட போய் சரண்டர் ஆயிடுறோம். அடியேன் என்ன பிழை பண்ணியிருந்தாலும் என்னை பொறுத்திருப்பா, போதும், இந்த ஆட்டத்தை இதோட நிப்பாட்டிப்போம். நான் பிழை பண்ணியிருக்கிறேன், என்னை மன்னிச்சிரு, என் மனசை சுத்தப்படுத்து, என் உடம்பை சுத்தப்படுத்து. நீ நினைச்சா மட்டும்தான் சுத்தப்படுத்த முடியும். இதுக்கு தான் விரதமே. விரதம் எதுக்கு இருக்கிறோம்? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க விரதம் இருந்தா கோடியில புரளலான்னு. விரதம் இருந்தோம்னா முதல்ல மன்னிப்பு கேட்கணும். விரதம் இருந்தோம்னா நமக்கு இருக்கிற பாவம் போகும், டெலிட் ஆயிடும். வைரஸ் எல்லாம் எப்படி கம்ப்யூட்டர்ல நம்ம டெலிட் பண்றோமோ அதே மாதிரி. அப்ப நம்ம சுத்தமாயிட்டோம்னாலே எல்லாமே நல்லது நடக்குமே. நம்மளை சுத்தி அப்புறம் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அப்போ விரதம் கண்டிப்பா இருக்கணும். கார்த்தால அந்த பூஜையை ஆற்றுல பண்ணிட்டு வீட்டில் பண்ணிட்டு அதுக்கு பிறகு கோவிலுக்கு போகணும். கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அபிஷேகம் கொடுக்க முடியாது, உங்கள் உள்ளூரில் இருப்பாங்க, முருகப்பெருமானுடைய ஸ்தலம் இருக்கும், கோவில் இருக்கும். ஒருத்தவா மட்டும் அபிஷேகம் கொடுக்கணும் இல்லை, ஒரு 10 பேர் சேர்ந்து கொடுங்க, தப்பு இல்லை. எது எதுக்கோ Whatsapp குரூப்பில் ஆரம்பிக்கிறோமே, இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் குரூப் ஆரம்பிக்கலாமே, தப்பு இல்லையே. நீங்களே ஒரு குரூப் ஆரம்பிச்சுக்கலாம், முருகன் குரூப், விநாயகர் குரூப் அப்படின்னு. நீங்கள் சுவாமி விநாயகரை வணங்குறீங்கன்னா நீங்கள் எல்லாரும் விநாயகர் குரூப்னு வச்சுக்கலாம். ஒரு ஆளுக்கு 100 ரூபா பணம் போடலாம், 50 ரூபா பணம் போட்டிங்கன்னா 10 பேர் இருக்க 100 பேர் இருக்குன்னா அவ்வளோ காசு வரும். அதை போட்டு விநாயகருக்கு செய்யலாம், முருகனுக்கு செய்யலாம். ஒரு ஆள் நம்ம தனியாக அபிஷேகம் பண்ணோம்னா 2000 ரூபா ஆகுது சார் அப்படின்னா பண்ணாமல் இருக்கார். ஒரு குரூப் ஆரம்பி, 10 பேர் சேரும், 20 ரூபா போடும், 50 ரூபா போடும். சரி, மத்தியானம் அபிஷேகம், இளநீ அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சுவாமி முருகப்பெருமான் நல்ல அபிஷேகத்தில் குளிர வச்சு விபூதி காப்பு போட்டு, அதற்கு அடுத்தபடியாக சுவாமிக்கு பிடிச்ச முல்லை மலர், அரளிப்பூ, முல்லைப்பூ அர்ச்சனை, சுவாமிக்கு நிவேத்தியம், எல்லாருக்கும் அன்னதானம். சாயரிச்சு அதே மாதிரி 4 மணி ஆயிடும். திருப்பி 4 மணி கரெக்டாக 4 மணி வரைக்கும் இருக்குது வைகாசி விசாகம். அதே மாதிரி 4 மணி 3:30 மணிக்கெல்லாம் மீண்டும் ஒரு குளியல் வீட்டில், அதே மாதிரி வீட்டில் பூஜை, கந்த சஷ்டி கவசம் பாராயணம், மீண்டும் ஒரு பானகம் நிவேத்தியம் பண்ணி அந்த பானகத்தை சாப்பிட்ட பிறகு விரதம் பூர்த்தி.
இப்படி நீங்க இந்த வைகாசி விசாக விரதம் இருந்தால், இந்த விரத காலத்துல நீங்க ஒன்னே ஒன்று மட்டும் நினைக்கக்கூடாது. முருகா நான் இந்த விரதம் இருக்கிறேன், எனக்கு இதை கொடு. முருகா இந்த விரதம் இருக்கிறேன், எனக்கு இதை செஞ்சு கொடு. அப்படி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. வேண்டாம், எதுவுமே வேண்டாம். வைகாசி விசாகத்துல முருகபெருமானை நினைச்சு விரதம் இருக்கிறவங்க, நான் பண்ண பாவம் விலகணும், நான் இது வரைக்கும் என்ன பாவம் பண்ணிருக்கணும் அதெல்லாம் விலகணும். நான் யாருன்னு எனக்கு தெரியும், அது உனக்கும் தெரியும். எனக்கு என்ன நீ வந்து நான் என்ன பண்ணியிருந்தாலும் என்ன இதோடு முடிச்சுப்போம், ஆட்டத்தை இதோடு நிப்பாட்டிப்போம், இனிமேல் நல்லா இருக்கணும். அப்படி பிளான் போட்டு ஒரு விரதம் இருங்க. இந்த விரதம் உங்களுக்கு முதல்ல வியாதியை விலக்கி கொடுக்கும், உடம்பு சௌரியமா இருக்கும். இந்த விரதத்திலிருந்து நீங்க உடம்பு ரொம்ப சௌரியமாயிடுவீங்க, என்ன வியாதி இருந்தாலும் விலகிடும். அது விபூதி காப்பு போட்டு நான் சொன்ன மாதிரி இந்த விபூதியை வாங்கிட்டு போய் ஆற்றுல வச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் டெய்லி இட்டுக்கணும். செவ்வாய்க்கிழமை கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் பாராயணம் பண்ணி ஒரு டம்ளர் ஜலத்தில் அந்த விபூதியை போட்டு சாப்பிட்டோம்னா சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதிகளும் விலகும், மனசுல இருக்கிற வியாதிகள் விலகும். முருகன் கந்தனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்த்துக்கள். செஞ்சு பாருங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நல்லதே நடக்கும்.